எகடுவியனவில் உள்ள மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த படகில் இருந்த மூவரும் நேற்று காலை நீரில் மூழ்கியதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காணாமற் போயுள்ளனர். நிலவும் மழையுடனான வானிலையினால் 6 மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, கண்டி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கே மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிக மழைவீச்சு பதிவாகும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக திணைக்களம் கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வழிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்குச் சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், தென் மாகாணங்களிலும் காற்று மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என திணைக்களம் கூறியுள்ளது.